தனிப்பட்ட ஒரு நபரின் விவரங்களை ஆதார் கார்டு மூலியமாக திருடப்படுகிறதா? உச்ச நீதிமன்றம் ஆதார் கார்டுக்கு எதிராக கொண்டு வந்த புதிய சட்டம் அது என்னங்கிறத வாங்க பார்ப்போம். உச்ச நீதிமன்றம் இப்ப ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது என்ன உத்தரவுனா, ஒரு நபரின் வயது வரம்பை நிரூபிக்கிறதுக்கோ அல்லது வயதை ஆறாம் ஆதாரமா காட்டுறதுக்கோ ஆதார் கார்டை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எல்லா விஷயத்துக்குமே ஆதார் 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 தான், எதை எடுத்தாலும் ஆதாரம் தான் இருக்கு. ஆதார் கார்டு ஆட் பண்ணிருக்கீங்களா, ஆதார் கார்டு ஆட் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்க நிலையில இப்ப உச்ச நீதிமன்றம் இப்படி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஆதார் கார்டு வந்து வயது வரம்பை நிரூபிக்கிறதுக்கோ இல்ல ஒருத்தவங்க வயதை ப்ரூவ் பண்றதுக்கோ ஆதார் கார்டு வந்து தேவையே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் முறையா மோடி எப்ப ஆட்சிக்கு வந்தாரோ அப்பத்துல இருந்தே அவர் திட்டங்கள் எல்லாமே ரொம்ப சர்ச்சைக்கு தான் உள்ளாயிட்டு இருக்கு. அதுலயும் முக்கியமான சர்ச்சை இந்த ஆதார் கார்டு சர்ச்சை. இந்த ஆதார் கார்டுனால பல பேர் அவதிப்பட்டாங்க, அவஸ்தைப்பட்டாங்க, நிறைய பேர் உயிர் சேதம் கூட ஏற்பட்டுச்சு இந்த ஆதார் கார்டு எடுக்க போற இடத்துல. அது மாதிரி அப்பையில இருந்து இன்னைய வரைக்கும் அந்த ஆதார் கார்டுக்கு எதிர்ப்பு கிளம்பிட்டு தான் இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் ஆதார், எல்லாத்துலயும் ஆதார். நீ ஒரு இந்தியனா கண்டிப்பா ஆதார் இருக்கணுங்கிற மாதிரி அவங்க கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு இந்தியனும் வந்து ஆதார் வச்சிருக்கணும் கண்டிப்பா, எல்லா விஷயத்துலயும் ஆதார். ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணா கூட ஆதார். அப்படி இருக்கிறப்ப ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் ஆதார் கார்டு வழங்காம அவங்க இந்தியனே இல்லைங்கிற மாதிரி நிரூபிக்கிறதுக்காக வேணும்னே வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு கொடுக்காமலே இருக்காங்க ஆதாரை. அதுக்கான காரணம் என்னங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். இது மாதிரி இருந்துட்டு வந்த நிலையில தான் இப்ப நம்மளே நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கா இருக்கட்டும், இல்ல மற்ற இடங்களை எங்கெங்கெல்லாம் ஆதார் கார்டு கொடுக்குறோமோ அங்கிருந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து வெளில போகுது. நம்மளோட நம்மளோட ஃபோன் நம்பர் அதுல இருக்கு, அட்ரஸ் இருக்கு, எல்லாமே வந்து ஆதாரம் நம்ம இணைச்சிருக்கோம். அதனால அங்கிருந்து நம்மளோட முகவரியெல்லாம் ஒருத்தவங்க வந்து திருடி அது மற்ற இடத்துக்குலாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அங்கிருந்து நமக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதாகட்டும், ஒரு தனிப்பட்ட நபரோட விவரங்களை விற்கிறாங்க அப்படின்னு தான் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இப்ப நம்மளே நோட் பண்ணிக்கலாம், திடீர்னு பேங்க்ல இருந்து ஏதோ புது புது பேங்க்ல இருந்து கால் வரும், ஏடிஎம் கார்டுன்னு வரும், இன்னும் ஏதோ செல்போன் இதுல இருந்து வரும். இதெல்லாம் நமக்கே தெரியாது, இது நம்ம எங்கேயும் கொடுக்கவே இல்லையா பார்த்தா நம்ம ஆதார் கார்டு அங்க போயிருக்கோம். அதனாலதான் நம்ம வந்து ஆதார் கார்டை வந்து எல்லா இடத்துலையும் பயன்படுத்த தேவை இல்லைன்னு இப்போ உச்ச நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்காங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்குல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதார் கார்டுங்கிறது ஒரு தனி நபரோட அடையாளத்துக்கு வேணா வச்சுக்கலாமே தவிர, அல்லது இந்தியன்னு நிரூபிக்கிறதுக்கு வேணா வச்சுக்கலாமே தவிர, ஒருத்தவரோட வயதை நிர்ணயிக்கிறதுக்கோ இல்ல வயதை வந்து ப்ரூஃப் பண்றதுக்கு ஆதார் கார்டை வந்து எந்த வகையிலுமே பயன்படாது, அது உண்மையாகவே இருக்காது, ஆதார் கார்டை அதுக்கெல்லாம் நீங்க பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்களோட வயசை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், இல்ல அது வந்து க சரியா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா பர்த் சர்டிபிகேட்டை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா கல்வி சான்றிதழ், அதை வச்சுதான் நம்ம வந்து வயதை நிர்ணயிக்க முடியும், அல்ல வயதை ப்ரூவ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு ஆதார் கார்டை வந்து அங்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அது சரியா இருக்காதுன்னு தீர்ப்பளிச்சிருக்காங்க. இப்படி அவங்க தீர்ப்பளிச்சிருக்க நிலையில பாக்குறப்ப ஆதார் கார்டோட பவர் குறைஞ்சிருமோ அல்லது அதுக்கான வேல்யூ குறையுதானுங்கிறது நமக்கு தெரியல. ஆனா உச்சநீதிமன்றமே ஆதார் கார்டில் உள்ள அந்த ஒரு பிழையை வந்து சுட்டி காட்டிருக்குது, மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Stay tuned with Darwin.